ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து பிசுரே இல்லாமல் நம்ம வந்து சோல்டரை வந்து எப்படி வந்து இணைக்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நம்ம வந்து பேக் சைடை மட்டும் கழுத்தை வந்து நம்ம கால் இன்ச் அளவுக்கு தைச்சிருக்கோம். அதே மாதிரி இடுப்புக்கு வந்து நம்ம கீழே வந்து அளவுக்கு விட்டுருப்போம் இல்லை, அதையும் வந்து நம்ம தைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள். இந்த மாதிரி தைச்சி முடிச்சுட்டு நம்ம வந்து குட்டி குட்டியாக வந்து கழுத்துக்கு வந்து அர்க்காத் பண்ணி விட்டுக்கலாம். அப்போ தான் வந்து நம்மளுக்கு அழகாக வந்து திரும்பி கொடுக்கும். இதை வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டு இப்போ வந்து பாருங்கள், ஃப்ரண்ட் வந்து நம்ம கப் டாட் எல்லாம் பிடிச்சிட்டு பட்டியும் வந்து இதோட இணைச்சி வச்சுருக்குறோம். இந்த சைடில் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஊக் பட்டியும் ஹை பட்டியும் மட்டும் நம்ம வந்து இன்னும் வந்து ஜாயின் பண்ணலை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த ப்ளவுஸ்க்கு வந்து பைப்பிங் வச்சு தைக்க போகிறோம். பைப்பிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஊக் பட்டியும் ஹை பட்டியும் வச்சு தைக்கிறப்ப ஃபினிஷிங்காக இருக்கும். நம்ம அதனால தான் வந்து இப்போ வந்து நம்ம சோல்டரை வந்து எப்படி வந்து பிசுறு இல்லாமல் தைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து பாருங்கள், இது வந்து நல்ல பக்கம், இது வந்து ராங் சைடு. அதே மாதிரி நம்ம ஜாயின் பண்ணுறது வந்து பாருங்கள், இந்த துணியை நம்ம வந்து லைனிங்கை எடுத்துட்டோம் அப்படின்னா இந்த நல்ல பக்கமும் நல்ல பக்கமும் இந்த மாதிரி பார்க்கணும்.
இப்போ இந்த மாதிரி வந்து நம்ம ரைட் சைடும் ரைட் சைடும் நம்ம பார்க்குற மாதிரி வச்சுட்டு இப்போ வந்து நம்ம பேக் பீஸில் அந்த லைனிங்கை மட்டும் இந்த மாதிரி எடுத்துட்டு இப்போ நம்ம ஃப்ரண்ட் வந்து முதையே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, இப்போ அந்த ஷோல்டரை வந்து கரெக்டாக பாருங்கள். நம்ம வந்து ஃப்ரண்ட்டு, அதாவது வந்து முன்னாடி அந்த ஃப்ரண்ட்டில் வந்து நம்ம கழுத்தை அடித்து திருப்பி தான் வச்சுருக்கோம். பேக் பீஸில் மட்டும் நம்ம கழுத்தை வந்து அடித்து மட்டும் விட்டுட்டு அந்த அர்க்காத் மட்டும் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ வந்து நான் எப்படி வந்து வச்சுருக்கேன்னு பாருங்கள். ஃப்ரண்ட்டை வந்து அந்த பேக் பீஸில் வந்து அந்த லைனிங்கை மட்டும் எடுத்துட்டு ஃப்ரண்ட்டோட ஷோல்டரை வந்து சென்டராக வச்சுட்டு மேலே வந்து அந்த பேக் பீஸோட லைனிங் பீஸை வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ வந்து நம்ம ஷோல்டருக்கு வந்து அரை இன்ச்சு விட்டுருப்போம். அந்த அரை இன்ச்சை வந்து இந்த மாதிரி வந்து தையல் போட்டுக்கலாம். இப்போ வந்து பாருங்கள், அரை இன்ச்சில் தையல் போட்டாச்சு. அதே மாதிரியே இன்னொரு சைடு வந்து பாருங்கள், இன்னொரு ஷோல்டரையும் நம்ம அந்த ஃப்ரண்ட்டை வந்து இதுக்கு ஏற்கனவே வந்து நம்ம பார்த்திங்கன்னா கழுத்தை வந்து அடித்து திருப்பி தாங்க வச்சுருக்கோம். இப்போ வந்து நான் எப்படி வைக்கிறேன்னு பாருங்கள், பக்கத்தில் தான் காட்டுறேன். ரொம்பவும் பொறுமையாக தான் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். இந்த மாதிரி தைக்கிறப்ப ஷோல்டரில் வந்து அந்த பிசுரே தெரியாமல் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி வச்சுட்டு இங்கேயும் நம்ம அரை இன்ச்சில் தையல் போட்டுக்கலாம். ப்ளவுஸை வந்து இந்த மாதிரி ஃபினிஷிங்காக தைக்கிறப்ப கஸ்டமருக்கும் ரொம்ப வந்து பிடிக்கும். அதனால தான் வந்து நம்ம ப்ளவுஸ் வந்து ஃபுல்லாகவே எப்படி நம்ம வந்து பிசுரே இல்லாமல் தைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ வந்து நம்ம சேனலில் கொடுத்துருக்கேன். நீங்களும் பிசுரே இல்லாமல் தைக்கணும் அப்படின்னா அந்த வீடியோ வந்து பார்த்து நீங்களும் கற்றுக்கங்க. இப்போ வந்து ஷோல்டரில் வந்து நம்ம ஒரு தையல் போட்டது மட்டும் இல்லாமல் இன்னொரு தையலும் சேர்த்து போட்டுக்கோங்க. நான் வந்து பாருங்கள் ஒரு கொஞ்சம் தள்ளி அடிச்சிட்டேன். அதனால் வந்து நம்ம கரெக்டாக வந்து அரை இன்ச் அளவுக்கு நம்ம எவ்வளோ விட்டுருக்கோமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம கரெக்டாக அடிக்கணும்.
இருந்துட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விட்டுறக்கூடாதுங்க. நான் அதனால தான் வந்து உங்கள்கிட்ட அங்கனக்குள்ளே இன்னொரு தையல் போட்டும் காமிச்சிருக்கேன் பாருங்கள். கரெக்டாக அந்த அரை இன்ச் வந்து நம்மளுக்கு நேராக வர்ற மாதிரி தையல் போட்டுக்கணும். வந்து பாருங்கள், இந்த பிசுரெல்லாம் வந்து கட் பண்ணி கையோடு எடுத்துடலாம். இப்போ இந்த மாதிரி நம்ம சோல்டரை வந்து ரெண்டு ரெண்டு தையல் போட்டு ஜாயின் பண்ணதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், இந்த பக்கம் இந்த ஃப்ரண்ட் இருக்குல்ல, அந்த ஃப்ரண்ட்டை எடுத்துட்டு இப்போ பேக் பீஸில் வந்து நம்ம கீழே வந்து அடிச்சிருப்போம் பார்த்தீங்களா, அதுக்கு உள்ளே இருந்து இந்த மாதிரி கையை விட்டுட்டு இன்னொரு சைடு ஃப்ரண்ட் நம்ம தைச்சிருப்போம்ல, ஜாயின் பண்ணியிருக்கிறத வந்து நம்ம அப்படியே வந்து உள்ளே வந்து திருப்பிடுங்க. இப்போ இந்த மாதிரி திருப்புறப்ப கீழே வந்து நம்மளுக்கு இடுப்பும் ஃபோல்டிங் ஆயிரும், கழுத்தும் வந்து நம்மளுக்கு ஃபோல்டிங் ஆயிரும். அதே மாதிரி நம்மளுக்கு வந்து பாருங்கள், ஷோல்டரும் வந்து நம்மளுக்கு ஃபுல்லாக வந்து பிசுறு தெரியாமல் நல்லா கவர் ஆயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி தைக்கிறப்ப நம்மளுக்கு மூணு இடமுமே வந்து நம்மளுக்கு எந்த வித பிசுறும் இல்லாமல் நம்மளுக்கு வந்து அந்த துணி வந்து உள்ளே போயிடும் அந்த பிசுறு. இந்த மாதிரி தைச்சி பழகிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ரொம்பவுமே வந்து ப்ளவுஸ் பார்க்குறதுக்கு ரொம்ப ஃபினிஷிங்காக இருக்கும். பாருங்கள், ரெண்டு சைடும் வந்து நம்ம எடுத்தாச்சு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள், ரெண்டு சைடும் வந்து நம்மளுக்கு நீட்டாக வந்து ஷோல்டரை வந்து நம்ம பிசுறு தெரியாமல் ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ கழுத்தை வந்து நம்ம அப்படியே வந்து ஃப்ரண்ட்டுக்கு வந்து நம்ம அடிச்சு திருப்பி ஒரு தையல் போட்டு தான் வச்சுருந்தோம். பேக் சைடு மட்டும் நம்ம அந்த கழுத்துக்கு பக்கத்துலேயே வந்து அந்த கார்னரில் வந்து தையல் போடுங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இதுக்கு வந்து பைப்பிங் பண்ண போகிறோம். அதனால் வந்து கார்னரில் வந்து தையல் போடுங்க. இப்போ வந்து உள்ளே வந்து அந்த துணியை லைட்டாக இழுத்து இழுத்து விடுங்க. அது வந்து நம்மளுக்கு அந்த மெயின் பீஸ் வந்து வெளியில் தெரியாமல் கழுத்து வந்து பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்க மாதிரி அந்த துணியை மட்டும் நம்ம கரெக்டாக எடுத்து விட்டுட்டு கரெக்டாக வருதான்னு பார்த்துட்டு தையல் போட்டுக்கிட்டே வரணும். இப்போ இந்த மாதிரி நம்ம தைச்சி முடிச்சுட்டு பைப்பிங் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம ஊக்கு பட்டியும் வி பட்டியும் தைக்கிறப்ப அந்த பைப்பிங்கோட பிசுறும் நம்மளுக்கு உள்ளே போயிடும். அப்போ வந்து பைப்பிங் பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். நம்ம கொக்கி வைக்கும்போது எந்த வித இடைஞ்சலும் இருக்காது. ஒரு சிலர் வந்து ஊக்கு பட்டியும் ஹை பட்டியும் நம்ம தைச்சி முடிச்சுட்டு மேலே வந்து பைப்பிங் வைக்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா அந்த பைப்பிங் வைக்கிற துணி வந்து நம்மளுக்கு மேலே தெரியும். அதனால் வந்து நம்ம கொக்கி வைக்கிறப்ப அங்கனக்குள்ளே துணி வந்து கொஞ்சம் தூக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும். நம்ம இந்த மாதிரி வந்து நம்ம மொதல் வந்து ஊக்கு பட்டியும் ஹை பட்டியும் தைக்காமல் பைப்பிங்கை வச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஊக்கு பட்டியும் ஹை பட்டியும் அந்த இதை ஜாயின் பண்ணுறப்ப நம்மளுக்கு வந்து அந்த பைப்பிங்கோட பிசுறு வந்து உள்ளே போயிடும். பார்க்குறதுக்கும் நம்மளுக்கு நீட்டாக இருக்கும். கழுத்தை வந்து நம்ம கார்னரில் தையல் போட்டாச்சு. ப்ளவுஸ் பார்க்கும்போதே எவ்வளோ நீட்டாக இருக்குதுன்னு பாருங்கள். கீழே வந்து நம்ம தையல் போட்டிருந்தோம்ல, அதை வந்து லைட்டாக அந்த மாதிரி கீறி விடுங்க. அப்போ தான் வந்து அந்த தையல் வந்து நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இல்லாட்டி அந்த மெயின் பீஸ் வந்து வெளியில் தெரிகிற மாதிரி இருக்கும். இல்லை அப்படின்னா நம்மளோட லைனிங் வந்து வெளியில் அந்த பக்கம் நல்ல பக்கம் தெரிகிற மாதிரி இருக்கும். அதனால் வந்து நீங்கள் இந்த மாதிரி கீறி விட்டுட்டு அதுக்கப்புறம் தையல் போடுறப்ப நம்மளுக்கு ஈவனாக கரெக்டாக இருக்கும்.
இப்போ பாருங்கள், கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து நம்ம சைட்லையும் ஃபுல்லாக நம்ம தையல் போட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தை வந்து நம்ம கட் பண்ணி எடுக்கணும். நம்ம ஆரம்பத்துலேருந்தே ப்ளவுஸ் வந்து இப்படி பிசுரே இல்லாமல் நீங்கள் தைச்சி பழகிக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப வந்து ப்ளவுஸை பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக இருக்கும். நம்ம சேனலில் வந்து ஆல்ரெடி வந்து எப்படி வந்து பிசுரே இல்லாமல், அதாவது எந்த இடத்துலையுமே பிசுரே இல்லாமல் எப்படி தைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவில் நான் போட்டிருக்கேன். சரி, ஒரு சிலருக்கு வந்து எல்லாமே தெரியும், கழுத்து ஷோல்ட்ரு மட்டும் எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு குட்டி குட்டியாக ஒரு சின்ன சின்ன வீடியோ போட்டோம்னா உங்களுக்கு அது மட்டும் சந்தேகமாக இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த வீடியோ மட்டும் பார்த்துக்கிறதுக்கு உங்களுக்கு வசதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ஷோல்டர் எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வீடியோவில் நான் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கேன். யாருக்காவது ஷோல்டர் எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படின்னு பிகினராக இருக்கிறீங்க தெரியல அப்படின்னா இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ள வீடியோவாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இப்போ கீழே வந்து பாருங்கள், நான் வந்து அந்த ஒரு ஒன்றே கால் ஒரு இன்ச் அளவுக்கு நம்ம கீழே வந்து இந்த மாதிரி தையல் போட்டுக்கோங்க. தைக்கிறப்ப கரெக்டாக வந்து நம்மளுக்கு ஈவனாக கரெக்டாக வருதான்னு பார்த்துட்டு அதுக்கு மேலே தைங்க. நம்ம தைச்சி முடித்ததுக்கப்புறம் எங்கனையாவது துணி கொஞ்சம் முன்ன பின்ன இருந்துச்சுன்னா மறுபடியும் வந்து நம்ம தையலை வந்து பிரித்து தைக்கும்போது நம்மளுக்கு டைம் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரா ஆகிட்டே இருக்கும். அதனால் வந்து நம்ம ஆரம்பத்திலே வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தைக்கும்போது
சின்ன சின்ன தவறுகள் வந்து வராமல் நம்ம ஈஸியாக வந்து தைக்க முடியும். இப்போ கடைசி வரையும் நம்ம அந்த மாதிரி தைச்சிட்டு சைட்லேயும் நம்ம தைச்சி முடிச்சுட்டு அந்த சைடில் எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தில் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த வீடியோவில் வந்து நம்ம ஷோல்ட்ரு மட்டும் எப்படி நம்ம பிசுறு இல்லாமல் நம்ம ஜாயின் பண்ணுறது, அதாவது ஷோல்டருன்னா ஷோல்ட்ரு மட்டும் இல்லாமல் நம்ம வந்து இந்த ஒரு இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா கழுத்து, அப்புறம் வந்து கீழே வந்து நம்ம தைப்போம்ல இந்த இடுப்பு, ஷோல்ட்ரு, இது எல்லாமே வந்து நம்மளுக்கு பிசுறே இல்லாமல் வந்து ஃபோல்டிங் ஆயிடுச்சு பார்த்திங்களா. இப்போ வந்து எக்ஸ்ட்ரா நம்ம கிளாத் சைடில் இருக்கு பாருங்கள், அதை நம்ம வந்து கட் பண்ணி எடுத்து விட்டுறலாம்.
இந்த வீடியோவில் வந்து எப்படி நம்ம பிசுறே இல்லாமல் ஷோல்டரை வந்து ஜாயின் பண்ணுறதுன்னு பார்த்தோம். அடுத்த வீடியோவும் ஒரு பயனுள்ள வீடியோவாக வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட சப்போர்ட்டை எங்களுக்கு கொடுங்க. Thank you for வாட்சிங்.